ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகளும் பொதுமக்களும் தொடர்ந்து பதினெட்டாவது நாளாக நெடுவாசல் பகுதியில் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை அங்கிருக்கும் நமது செய்தியாளர் அருண்குமாரிடம் கேட்கலாம். வணக்கம் அருண்குமார், நெடுவாசலில் பதினெட்டாவது நாளாக நீடிக்கும் போராட்டம் பற்றிய தகவல்களை விரிவாக பதிவு செய்யலாம்.
அப்படின்னு சொல்லியிருக்கான்னு சொன்னாங்க.
நிச்சயமாக ஸ்ரீவித்யா, இந்த பகுதியில் பொறுத்த வரைக்கும் கடந்த பதினேழு நாட்களாக மிகப்பெரிய அளவிலான ஒரு மாபெரும் போராட்டமாக, எழுச்சி போராட்டமாக நடைபெற்று வருகிறது.
ஆக்சுவலா இப்ப பாத்தீங்கன்னா இப்ப நம்ம உலகம் நல்லா இருக்கணும்னா அவங்க இந்தியாவை கழுவிட்டு போயிருவீங்களா?
இந்த போராட்டம் வந்து ஒவ்வொரே ஒரு கோரிக்கை முன்வைத்து மட்டும்தான் விவசாயிகளை அழுத்த விட வேண்டாம், மத்திய அரசு ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை கொண்டு வந்தால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள் சுமார் ஆயிரம் ஏக்கருக்கு மேலாக அழிந்துவிடும்.
இந்தியா கொண்டு போயிருவீங்களா? இல்ல தெரியாம தான் கேட்கிறேன். எனக்கு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். பாதுகாக்கப்பட்ட முறையில உங்களுக்கு மீத்தேன் திட்டத்தை செயல்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. பாதுகாக்கப்பட்ட முறையில விஷ ஊசியை போட்டிருப்பீங்களா?
ஒவ்வொரு திட்டமும் இதேபோல் செயல்படுத்தப்பட்டால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய நிலை என்னவாக போகிறது, விவசாய நிலங்கள் எங்கு செல்ல போகிறது என்பதற்கும் விவசாயிகளுடைய அனாதையாக அது பகுதி அனாதையாக தான் திரிவார்கள் என்பதற்கான தான் போராட்டமாக நடைபெற்றிருக்கிறது.
விஷ ஊசியை போட்டு எந்த வண்டி இருக்கு அப்படி? கண்டிப்பா முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டாக்க, மிகச்சிறந்த ஒரு வல்லரசு நாடுகள ரெண்டு நாடுகள்ல ஏற்பட்ட ஒரு சின்ன ரெண்டு எக்ஸாம்பிள்ஸ் மட்டும் நான் சொல்லி முடிச்சிடுறேன். என்ன அப்படின்னு கேட்டாக்கா, துர்க்மெனி துர்க்மெனிஸ்தான் ரஷ்யாவோட ஒரு நாடு.
உடனடியாக மத்திய அரசு இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை அறவே ரத்து செய்ய வேண்டும், விவசாய நிலங்களில் இதுபோன்ற புதிய புதிய திட்டங்களை செயல்படுத்தக்கூடாது என்பதற்கான போராட்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இங்க மீத்தேன் திட்டத்தை எடுக்கிறதுக்காண்டி அவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னாக்க, குழி தோண்டினாங்க. அந்த ரிக்ல வந்து பாத்தீங்கன்னா வெஹிக்கிள் உடஞ்சிருச்சு.
பதினெட்டாவது நாளான இன்றும் மிகப்பெரிய ஒரு மாபெரும் போராட்டமாக நடைபெற்றிருக்கிறது.
உடஞ்சதுக்கு பின்னாடி அதுல இருந்து கேஸ் லீக் ஆயிட்டு இருக்கு.
இந்த பகுதியில் பெண்கள் அனைவரும் தற்போது குழுமியிருக்கிறார்கள்.
லீக் ஆன முன்னாடி என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டாக்க, சரி இதை எப்படி கண்ட்ரோல் பண்றதுக்குன்னு தெரியல அவங்க.
ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட தற்போது தினம் தினம் ஒவ்வொரு கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் தொடர்ந்து அவங்களுடைய போராட்டங்களை, போராட்ட குணங்களை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது.
சரி நெருப்பை வச்சுட்டா ரெண்டு மூணு நாள்ல எரிஞ்சு முடிஞ்சிரும், ரெண்டு மூணு நாள்ல எரிஞ்சு முடிஞ்சிரும் சொல்லிட்டு நெருப்பை வச்சிருக்காங்க.
இதற்கு ஒவ்வொரு நாளும் ஆதரவானது பெருகிக் கொண்டிருக்கிறது.
நெருப்பை வச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாஜக உட்பட அனைத்து கட்சிகளும் இதற்கு ஆதரவு தெரிவித்திருக்கின்றன.
அதுக்கப்புறம் தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்க இந்த நேரம் வரைக்கும் அது எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஆனாலும் பாஜக மத்தியில் ஆள்கின்ற கட்சியாக இருக்கிறதுனால் பேச்சுவார்த்தை தற்போது நடைபெற்று வருகிறது.
ஒண்ணுமே பண்ண முடியாது. எவ்வளவு மண் அள்ளி போடுறாங்க, மண்ணு சேர்ந்து எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்படியே அவ்வளவு அவ்வளவு மோசமான திட்டங்கள்.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாஜக இதற்கு ஆதரவு தெரிவித்திருந்தாலும் இதற்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது என தொடர்ந்து திட்டவட்டமாக தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எவ்வளவு பாதுகாப்பா பாதுகாப்பை எப்படி செயல்படுத்த முடியும்? அவ்வளவு வல்லரசு நாடெல்லாம் ரஷ்யாவோட நடந்தது.
இந்த நிலையில் நேற்று பொன் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட மூத்த நிர்வாகிகள், பாஜக நிர்வாகிகளை சந்தித்திருக்கிறார்கள்.
அடுத்த இன்சிடென்ட் போன மாசம் அக்டோபர் மாசம் என்னாச்சு அப்படின்னு கேட்டாக்க, ஒரு அதாவது ஒரு கென்யான் அரிசோ கென்யான் அப்படின்ற ஒரு ப்ராஜெக்ட், அரிசோ கென்யான் ப்ராஜெக்ட் வந்து சதர்ன் கலிபோர்னியாவில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட்.
மதுரையில் சந்திக்குமானது முப்பத்து முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தையில் கிராம மக்கள் வந்து உடன்பாடு எட்டப்படவில்லை. இதனால் நேற்றான பேச்சுவார்த்தை தோல்வியாக தான் முடிந்திருக்கு என்றே சொல்ல வேண்டும்.
அந்த ப்ராஜெக்ட்ல பாத்தீங்கன்னா என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டா, லீக் ஆயிடுச்சு.
இருப்பினும் வந்து பெட்ரோல் துறை அமைச்சரை வந்து சந்தித்து இந்த பொதுமக்கள் கோரிக்கையில் வைத்திருக்கிறார்கள்.
இங்க வாசனையே வராதுங்க. அது என்ன நெருப்பு வாசனையே வராது.
அதே போல பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களும் இந்த பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் இவருடைய கோரிக்கையில் உள்ளடங்கியதை அங்கு கொடுத்து அதன் பிறகு வந்து பேச்சுவார்த்தை சந்திப்புக்கு ஏற்பாடு செய்ய இருக்கிறார்.
அது லீக் ஆயிடுச்சு. லீக் ஆனதை அவங்க சயின்டிஸ்டாலே கண்டுபிடிக்க முடியல. எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு கேட்டாக்க, என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டாக்க, இந்த இன்டேக் வரும் இல்லையா, இவ்வளவு அமௌண்ட் வந்து குறைஞ்சதுனால என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டாக்க, சரி எங்க லீக் ஆகுதுன்னு சொல்லிட்டு டக்குனு கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னாக்க, எங்க லீக் ஆகுதுன்னு சீல் வைக்கிறதுக்கு பாத்தீங்கன்னாக்க நாலு மாசம் ஆச்சு அது சீல் வைக்கிறதுக்காண்டி.
இந்த நிலையில் இந்த போராட்டமானது தொடர்ந்து பதினெட்டாம் நாளாக தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் ஆதரவு தெரிவித்திருக்கிறார். அதே போல திரையுலகத்தை சேர்ந்தவர்கள் அனைவரும் ஆதரவு தெரிவித்து தற்போது அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. இன்று இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷ் அவர்களும் அதே போல இயக்குனர் கரு பழனியப்பனும் இந்த பகுதிக்கு வந்து ஆதரவு தெரிவித்திருக்காங்க.
கிட்டத்தட்ட நாலு மாசம். இப்ப பிப்ரவரி மாசம் தான் அது கம்ப்ளீட்டா சீல் வச்சு முடிச்சாங்க.
அதை தொடர்ந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பகுதிகளில் பார்க்க சென்றிருக்கிறாங்க. அதே போல துணை நடிகர் அவர்களும் தற்போது வந்திருக்கிறாங்க.
இப்ப மிகப்பெரிய வல்லரசு நாடு எல்லாம் கைவிட்டு, அது ஜெர்மனி நாடு சில நாடுகள்லாம் பார்த்தா கம்ப்ளீட்டா கைவிட்டாங்க.
அவங்கள்ட்டும் சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம். சார் வணக்கம் சார். தொடர்ந்து வந்து இந்த திரையுலகத்தை சேர்ந்த அனைவரும் இங்கே ஆதரவு தெரிவிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்றப்போ உங்களுடைய ஆதரவு எப்படி இருக்கும்?
அப்படியே நீங்க வந்து பாதுகாப்பான முறையில கண்டிப்பா எங்களை கையாளலாம் வேண்டாம். எங்களை விவசாயிகள் வாழ விவசாயிகள் வாழ வைக்கணும்னு சொல்லிட்டு திரும்ப ஒரு நன்றி சொல்லி கண்டிப்பா
உங்களுடைய சங்கத்தை சேர்ந்தவங்க வர இருக்காங்களா, இல்லை உங்களுடைய ஆதரவு எப்படி இருக்கு?
சார், எனக்கு நான் வந்து தனிப்பட்ட முறையில் வீட்டிலேருந்து கிளம்பி வரேன், சரிங்களா?
மிக அடுத்த பேச்சாளர் நன்றி.
என்னுடைய ஆதரவு வந்து என்னுடைய இறுதி மூச்சு உள்ளவரை தமிழ் மக்களுக்காக போராடுவேன்.
அடுத்தபடியாக
இந்த இடத்த பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா, இந்த போராட்டத்தை பொறுத்தளவுக்கு நேற்று வந்து நான் வீட்டிலேருந்து கிளம்பி வரேன். நான் ரொம்ப தூரத்துலேருந்து வரேன். வீட்டிலேருந்து கிளம்பி வரும்போது பாதி தொலைவு வந்த உடனே வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணி என்ன சொன்னாங்கன்னா, போராட்டம் வாபஸ் ஆயிடுச்சுங்க, டிவியில் ஏதோ நாங்கள் நியூஸ் பார்த்துட்டு இருக்கோம்னு எங்கள் வீட்டில் சொன்னாங்க.
இன்று போராட்ட எழுச்சியோடு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நெடுவாசல் பொதுமக்களே, உங்களுக்காக தமிழ்நாடு முழுக்க எங்களுடைய ஆசிரியர் சங்கத்தின் சார்பாக போராட்டம் நடத்த இருக்கிறோம்.
நான் என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் நெடுவாசலுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், போராட்டம் நடந்துட்டு இருக்கேன். நாங்கள் ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. ஏன்னு கேட்டால் வீட்டில் வந்து ஃப்ளாஷ் நியூஸ் பார்த்துட்டு சொல்கிறாங்க.
அந்த அறிவிப்பை விரைவில் வெளியிட்டு
நான் இன்னைக்கு இந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டு இன்னைக்கு நான் இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக இந்த இடத்துல நீங்கள் வந்து லைவாக எடுத்துகிட்டு இருக்கிறதுக்கு வந்து இந்த சேனலுக்கு வந்து நான் வந்து தலைவணங்கி என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன், நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா மக்களுக்கு வந்து மீடியா வந்து ரொம்ப ஒரு முதுகெலும்புன்னு சொல்லலாம், சரிங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து பழைய காலத்தில் பேப்பர் அது இதுன்னு பார்த்துட்டு இல்லை வானொலி பெட்டி வைத்து கேட்டுட்டு ரொம்ப இதாக இருந்துச்சு, ரொம்ப லேட்டாக தான் போகும். இன்னைக்கு அப்படியே உடனே உடனே நீங்கள் வந்து நியூஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க. இந்த விஷயத்தை வந்து உண்மையை மறைச்சு பொய் சொல்லி எந்த பிரயோஜனமே கிடையாது. மக்களுக்கு வந்து நீங்கள் உண்மையை சொல்றதுக்கு கண்டிப்பாக நான் சொல்கிறேன், உங்கள் சேனலுக்கு வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த போராட்டம் வந்து மென்மேலும் வந்து உறுதியாக தான் ஆகுமோ ஒழிஞ்சு இது வந்து சோடை போறதுக்கு வந்து வாய்ப்பே கிடையாது. இந்த திட்டத்தை வந்து அரசு வந்து முற்றிலுமாக வந்து கைவிடணும். அதை சொல்ல போனால் வந்து தமிழ்நாட்டில் வந்து எங்கேயுமே நீங்கள் வந்து இதை வந்து செயல்படுத்தக்கூடாது. இதை வந்து நீங்கள் வந்து இன்னைக்கு வந்து ஸ்ட்ரெயிட் போர் போட்டிங்கன்னா தான் இந்த இடத்துல வந்து இதை செயல்படுத்த முடியும். நீங்கள் அந்த ஆறாயிரம் அடி வந்து கீழே வந்து குறைஞ்சபட்சம் ஆறாயிரம் அடிக்கு கீழே நீங்கள் போகிறனால நீங்கள் இங்கேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி போயும் கூட கிராஸ் போர் போட்டிங்கன்னா இந்த இடத்த நீங்கள் பிடிச்சிடலாம். பிடிக்கும் பொழுது இங்கே வந்து நிறைய மி மிஸ்அட்வான்டேஜ் வர்றதுக்கு தான் நிறைய இது வாய்ப்பு இருக்குது. அதனால் தயவு செஞ்சு இந்த திட்டத்தை வந்து மத்திய அரசு வந்து கைவிடணும். பாலைவனம் எவ்வளவோ இருக்குது, கடலுக்குள்ளே இருக்குது, கடலுக்குள்ளே இருக்கிறத தயவு செஞ்சு எடுங்க. இங்கே விவசாய நிலத்தில் வந்து கை வைக்காதீங்கன்னு நான் ரொம்ப பணிவாக கேட்டுக்கிறேன். நன்றி.
நிச்சயமாக ஸ்ரீவிதா கேட்டிருப்பீங்க. தொடர்ந்து இது போல வந்து தொடர்ந்து போராட்டமானது ஆதரவானது பெருகிக் கொண்டிருக்கிறது. இன்று மாலை மாவட்ட ஆட்சியர் கணேசன் அவர்கள் இந்த போராட்ட களத்திற்கு வர இருக்கிறார். நான்கு மணிக்கு சரியாக வர இருப்பதாக தகவல் வெளியாகின்றன. அதன் பிறகு அந்த போராட்ட குழு வந்து அவரிடம் என்ன மனுக்களை முன்வைக்கிறார்கள், மாவட்ட ஆட்சியர் என்ன தமிழக அரசுக்கு பரிந்துரை செய்ய இருக்கிறார் என்பது இன்று மாலை தான் தெரிய வரும். ஸ்ரீவித்யா.
அருண்குமார், உங்க விரிவான தகவல்களுக்கு நன்றி.